ஆக நீ எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்து, அப்ப எங்க சாபம் போகும். என்னென்ன சாபமோ யாராருக்கோ போயிருக்கு. துர்வாசர் சாபம் போட்டுட்டார், இந்திரனுக்கும் சொத்தெல்லாம் தொலையட்டும். அதுக்கப்புறம் லக்ஷ்மி கடாட்சத்தாலே பார்க்கடல் எல்லாம் கடைந்து அமிர்தம் எல்லாம் கிடைச்சது. அப்புறம் தான் அவருக்கு சாபம் போச்சு. கௌதமர் சாபம் போட்டுட்டார், அகல்லே இப்படியே கல்லா மண்ணா தூசியார் கட்டம் விட்டு ராமனுடைய திருவடி பட்டவுடன் சாபம் போயிடுது. தக்ஷ பிரஜாபதி தம் மாப்பிள சந்திரன், அவனுக்கு க்ஷயரோகம் வரணும்னு சாபம் போட்டார். அதுக்கப்புறம் அவர் வந்து சந்திரபுஷ்கரணியில தீர்த்தமாடி ஸ்ரீரங்கத்துல பெருமாளை சேவித்து சாபத்தை போக்கி கொண்டார். இப்படி ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொன்னால சாபம் போச்சு சொல்லியோ. கண்ணன் கேட்கிறார், உமக்கு என்ன சாபம், அதுக்கு நான் இப்ப என்ன பண்ணணும்? ராமநாட்டம் திருவடி தூளை கொடுக்கணுமா, இல்லை லக்ஷ்மி ஆட்டம் சொத்து பத்து கொடுக்கணுமா, என்ன வேணும் என்று கேட்க, இந்த மாதிரி ஒன்னொன்னு ஒத்தொத்தருக்கு சாபம், எங்கள் மேல் சாபம். நாங்க இப்ப பலதரப்பட்டவா இங்க வந்திருக்கோம். அதனால இங்க இடத்துல இப்ப கௌதமருடைய தர்மபத்னி அகல்யம் இருக்கா, துர்வாசரால சாபம் பெற்ற இந்திரன் இருக்கார், தக்ஷ பிரஜாபதியால சாபம் பெற்ற சந்திரன் இருக்கார். இது கூட்டம் பெருசு கண்ணா. இல்ல, கூட்டம் பெருசுங்கிறத விட எங்க ஒத்தொத்தர்ட்டையும் வல்வினை கூட்டம் பெருசு. கூட்டம் பெருசு இல்லை, நான் ஒத்தந்தான் இருக்கேன் இப்போ. ஆனா எங்கிட்டயே கூட்டம் பெருசு. நிறைய பேர் இருந்து நிறைய பாபத்தை பத்தி நான் சொல்ல வரல. நான் ஒருத்தனே நானாவித நரகம் புகும் பாவம் செய்தேன். நான் ஒத்தனே இத்தனை வியல்வேன் இருந்தால் தமர்கள் கூட்ட வல்வினையை நாசம் செய்யும் சதுமூர்த்தின்னு ஆழ்வார் பாசம் அப்படின்னு தகப்பனார் படிக்க சொல்லுவார். தமர்கள் கூட்டம், தமர்கள் கூட்ட வல்வினையை, தமர்கள் வல்வினையை கூட்ட என்று வச்சுக்கணும். ஆனா நாம தமர்கள் கூட்டமா இருக்கோமா, நாம வல்வினையை கூட்டுறோம்னால் தனித்தனியா வல்வினையை ஒவ்வொருத்தனையே கூட்டுட்டான். அப்புறம் அவர்கள் எல்லாரும் கூடி வந்து நின்னாலாம். எல்லாரும் கூடியிருக்கோம், சுமாரா 150 பேர், 150 பாபம் இல்லை, ஒத்தொத்தரும் எண்ணிலடங்காததை சேர்த்துட்டோம். சேர்த்த பிற்பாடு கூட்டமா வந்து நின்னோம். இப்ப கூட்டங்கிறத ரெண்டு இடத்துலையும் சேர்த்துக்கோன்னு. வல்வினையும் கூட்டம், தமர்களும் கூட்டம். கூட்டம் கூட்டம் இல்லை, நான் தான் ஒவ்வொரு பாவமா கூட்டினேன். இது யாரானு வந்து தலையில போட்டு போயிட்டாலன்னா, அப்ப தமர்கள் வல்வினையை கூட்ட, கூட்டமான வல்வினைகள், கூட்டமான தமர்கள், ஒரே கூட்ட நடுவுல வச்சு ஆழ்வார் மூணு அர்த்தத்தை நம்ம கொடுக்குறார். தமர்கள் கூட்ட வல்வினையை நாசம் செய்யும் சதுமூர்த்தி, ரொம்ப சாமர்த்தியமான பெருமாள், அனைத்தையும் நாசம் பண்ணிவிடுறார். அப்ப வல்வினையை நாசம் செய்வார், தமர்கள் கூட்டத்தை நாசம் செய்ய மாட்டார். இத்தனை கூடியிருக்காரே, அப்ப அவர் நாசம் பண்றது மெது மெதுவா பண்ணுவாரோ? நாசம் செய்யும். கூட்டத்தை பத்தி பாபத்தை பத்தி சொல்லச்சே ஒண்ணுன்னா விளக்குறா. ஆனா அதை போக்குறான்னு சொல்லும்போது அகம் துவா சர்வ பாபேபியோ மோக்ஷயிஷ்யாமி, நிமிஷப்போதில் அவை அண்டாமல் ஒதுக்கி விடுகிறேன்னு கூறினார். அதை போலத்தான் ஆண்டாளும். நாங்க கூட்டம் நிறைய பேர் பஞ்சலட்சம் கோடி பெண்கள் வந்திருக்கோம், ஆளாளுக்கு நிறைய வினைகளை கூட்டியிருக்கோம். அதனால நீ ஒத்தருக்கு திருவடி தூளை கொடுக்கறது, ஒத்தருக்கு ஐஸ்வர்யம் லட்சுமி கடாட்சம் கொடுக்கறது, ஒத்தருக்கு சந்திரபுஷ்கரணியில குளிக்க வைக்கிறது, இதெல்லாம் சிரமம். இன்னைக்கு நாளைக்கு நடக்க போற சமாச்சாரம் இல்லை. அதனால் இது இத்தனைக்கும் சமமா ஏதான ஒண்ணு இருக்கான்னு பார்த்தேன். இது ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் பெற்று ஒவ்வொரு பாபத்தை கழிச்சுக்கிறத விட இந்த மொத்தத்துக்கு சமமா இருக்கோ அதுதான் தேவரீர் கடாட்சம். அதை கொடுத்துட்டீர்னால் என்ன மாதிரி பாபமா இருந்தாலும் சரியாப்படும். அது இது அதுங்கிறது தனித்தனியே இல்லை. அப்ப எல்லா பாபத்துக்கும் ஒரே பிராயச்சித்தம் தேவரீருடைய கட்டாட்சம். அதை போக்குமாறு தான் அருள வேண்டும்னு பிரார்த்திக்கிறது. அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்து ஏலோர் எம்பாவாய்.